தமிழச்சி கடையில் ரெயின் லில்லிஸ் காம்போ போட்டிருந்த சேல் எல்லாமே பேக்கிங்கில் இருக்கிறோம். யாருக்காவது நீங்கள் பேமெண்ட் போட்டு நான் பிளான்ஸ் அனுப்பலை அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வைக்கலாம். ப்ளீஸ் நீங்கள் வந்து கால் பண்ண வேண்டாம். The same time பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட அந்த கிங்ஸ் ரான்சம் பல்பை புக் பண்ணிவிட்டு சொன்னாங்க, சிஸ்டர் லில்லி பை ரொம்ப நாள் ஆசை, என்ன ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் போட்டு விட்றேன், எனக்கு ஒரு லில்லி பையன் முடிஞ்சால் சுட்டிராக வச்சு விட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த அப்ரோச்சு. இந்த அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் அதுவும். ஸோ அவங்க சொன்னாங்க லில்லி பை குட்டி பல்பாக இருந்தாலும் பரவாயில்ல சிஸ்டர் வச்சு விடுங்க. அப்போ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு சுடிராக் வந்து யூஸ்வலாக நம்ம நைன்ட்டி ருபீஸ் கொடுப்போம் சிங்கிள் பல்பு வாங்கும்போது. நீங்கள் பத்து பல்பாக வாங்குறீங்கன்னா ஒரு பல்பு வந்து உங்களுக்கு அறுபது ரூபா தான் ரேட்டு வரும். சுட்டிராக் நான் சொல்கிறது பத்து பல்பாக வாங்கும்போது ஒரு பல்பு அறுபது ரூபா தான் ரேட்டு வரும். அதே நீங்கள் ஒரு சுட்டிராக் வாங்குறீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் வரும். அப்படி இருக்கும்போது நான் இந்த ஒரே ஒரு பல்பு தான் அவங்க கேட்டாங்க. லில்லி பை எவ்வளோத்துக்கு கொடுக்குறேன்? Just ten rupees. இது வந்து ஸ்பெஷலாக அவங்க என்ன அப்ரோச் பண்ண விதம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் அதை வந்து ஓகே சொல்லிட்டு அந்த ஆர்டர் எடுத்தேன்னு வைங்களேன். கால் பண்ணி பேசிகிட்டே இருந்துட்டு ஒரு ரூபாய்க்கு கூட ஆர்டர் போடாத கஸ்டமர்ஸும் இருக்கிறாங்க. பட் நாலேஜை மட்டும் என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட இருந்து அப்படியே கறந்து எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. மண் கலவை என்ன, அதுக்கு பாட்டோட இது என்ன, அது என்னன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். நான் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் நான் சொல்கிற மாதிரி இருந்தால் யூடியூப்பை பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அது கன்சல்டிங் ஃபீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லலான்ட்டு. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம இது பண்ணுறோம். ஜஸ்ட்டு எனக்கு இந்த பல்பு வேணும் சிஸ்டர், இந்த மாதிரி இருக்குது, இந்த அப்ரோச் எப்படி இருக்குது, நான் வந்து அப்படி இப்படி எனக்கு வந்து பாட்டை சைஸை சொல்லுங்கள், என்ன மாதிரி சூழ்நிலை நான் வைக்கணும், எனக்கு வெயில் வருமா மழை வருமா, எல்லாத்தையும் நான் அவங்க வீட்டை உள்வாங்கி அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு இது பதிலை நம்ம வீடியோலேயே சொல்லி அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இந்த வேலை இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ மெடிசா நேற்று பூத்திருந்தது இல்லையா, அந்த வீடியோ பண்ணோம். ஆக்சுவலி நியூ மெடிசாவை வந்து கஸ்டமர்ஸ் அத்தனை பேர் என்கொயரி பண்ணாங்க. ஆக்சுவலி என்கிட்ட எக்ஸாக்ட் நியூ மெடிசாவை, ஏன்னா நிறைய பேர் டோரான்ட்டு அதுக்கப்புறம் சியாமெண்ட்டோ எல்லாத்தையும் வச்சுட்டு நியூ மெடிசான்ட்டு வந்து நான் பார்க்குறேன். நான் என்கிட்ட கஸ்டமர்ஸ் புத்தோன்னு புத்தோன்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியூ மெடிசானா ஹண்ட்ரட் பர்சன்ட் நியூ மெடிசா தான். அதில் லக்கி கஸ்டமர் இவங்க. என்னை வேறு யாருக்கும் ஆர்டர் எடுக்கிறத நான் நிப்பாட்டிட்டேன் நான் அந்த நியூ மெடிசாவை வந்து. ஸோ இதுதான் வந்து இப்போ நான் சேல் கொடுத்துட்ருக்குறது. என்னென்ன அந்த பொண்ணு இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. எவ்ரி டே நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பேக்ஸ் வந்து ஆர்டர்ஸ் போயிட்டே இருக்குன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஐம்பது வெரைட்டி நூறு வெரைட்டி இப்படி புக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் என் டைமை நான் அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நிறைய கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் வீக்லலாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பண்ணி பேசிடலாம். ஸோ அந்த அவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, நான் பிளாக் பண்ணிடுவேன். ஸோ நியூ மெடிசா கட் பண்ணி லில்லி பை உங்களுக்கு திருச்சிக்காரவங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் தங்களா. கண்டினியூஸ் வீடியோஸ் பாருங்கள், அப்போ தான் வீடியோவில் என்ன நடக்குது, சேனலில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது புரியும். ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கு பன்னீர் ரோஸ் கொடுங்கன்னு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது. சரி, எனக்கு நீங்கள் பேமெண்ட் போட்டு உங்களுக்கு நான் ஏதாவது ஆர்டர்ஸ் கரெக்டாக அனுப்பலை, தப்பாக நான் இருக்கேன், இல்லைனா உங்களுக்கு நான் வந்து ரிலையபிளாக பதில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் என்கிட்ட நல்லாவே தாராளமாக கேள்வி கேட்கலாம். அதர்வைஸ் எதுவுமே ஆர்டர் பண்ணாமல் எதுவுமே இது பண்ணாமல் ஃப்ரீ கன்சல்ட்டிங்காக யாரும் வராதிங்க.